முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து ஆதரவும் அன்பும் கொடுத்து வரும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வாரம் திருவாலங்காடு என்ற க்ஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ் கனவாலங் கூர்விழி எனத் தொடங்கும் இந்த திருப்புகழிலே காமம், மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை இந்த ஆசையை வேரோடு அழித்து அடியேனது மனதை மாற்றி தேவரீரின் திருவடியை தியானிக்க அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகின்றார். அடியாருக்கு எளிய முருகன், அன்பு மிகுந்த அடியார்கள் மகிழ்கின்ற பெரும் செல்வம் சிவகுமர அன்பு ஈண்டீர் பெயரானே என்று அவனை அன்பாலே குமரா முருகா என்று அழைத்தால் அவன் நம்மை விட்டு எங்கும் செல்ல மாட்டார் என்பதை மிக அற்புதமாக இந்த திருப்புகழிலும் கூறி, நாள்தோறும் அன்பு கொண்டு திணைப்புணத்தில் இருந்து ஒப்பற்ற மானாகிய வள்ளி நாயகியார் தந்தருளிய தினைமாவினை இனிது உண்டு அவரது திருத்தோள்களை தழுவிய தெய்வமே என்று பாடுகின்றார். மிக அற்புதமான திருப்புகழ். வாரி நாமும் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரா. கனவாலம் கூர்விழி மாதர்கள் மனசாலம் சால்வழிகாரிகள் கனபோகம் போருகமாமின் முளை மீதே. கணாலம் கூர்விழி மாதர்கள் மனசாலம் சால்வழிகாரிகள் கனபோகம் போருகமாமின் முளை மீதே. கசிவாரும் கீறுகிலால் உருவசை காணும் காளிம வீணிகள் களி கூறும் பேயமுது நிடு கசிமல மனையேலம் கீழ கலாவிகள் மயமாயம் கீத வினோதிகள் மருளாரும் காதலர் மேல் விழு மகளே. வில்மதி மாடம் வான் நிகழ்வார் மிசை மகிழ் கூறும் பாழ்மணமாம் உணமலர் பேணும் தாழ் உணவே அரு அருளையோ.
தனதானம் தானன தானன என வேதம் கூறு சொல் மீறலி ததை சேதன் பூமண மாளிகை அணி மார்பாம் தகரே ரங்காரசமேவிய குகவீர பாகுமாரா மிகு தசை சாலன் பாரடியார் மகு பெருவாவே தினமாமன்பா தினமாமன்பா புனமேவிய தனிமானி தோளுடன் ஆடிய தினை மாயின்பா தினமாமன்பா புனமேவிய தனிமானின் தோளுடன் ஆடிய தினை மாயின்பா உயர் தேவர்கள் தலைவா மா திகழ் வேடம் காலியோடாடிய ஜெகதீச சங்கேச நடேஸ்வர திருவாலங்காடினில் வீரி பெருமாளே மதிவாடம் வான் நிகழ்வார் மிசை மகிழ் கூறும் பாழ்மணம் ஆம் உணமலர் பேணும் தாழ் உணவே அரு அருளாயோ உன் மலர் பேணும் தாழ் உணவே அருள் அருளாயோ. ஓம். திகழ் வேடம் காளியோடாடியம் ஜெகதீச சங்கேச நடேஸ்வரர் திருவாலங்காடினில் வீரியம் பெருமாளுக்கரஹரோஹரம். முருகாசரணம். குளிர்ந்த பூக்களால் ஆன நறுமணம் கொண்ட மாலைகள் அணிந்த திருமார்பனே, நொறுங்குதலும் அழிவும் நிறைய செய்த ஆட்டின் மேல் வாகனமாக ஏறி அமர்ந்த குகப்பெருமாளே, வீரம் மிகுந்தவரே, உமாதேவியின் திருக்குமாரரே, தகமை நிறைந்த அன்பு மிகுந்த அடியார்கள் மகிழ்கின்ற பெரும் செல்வமே, அடியார்க்கு எளிய முருகனே, அடியார்க்குள் உறையும் முருகனே, நாள்தோறும் அன்பு கொண்டு தினைப்புனத்தில் இருந்து ஒப்பற்ற மானாகிய வள்ளி நாயகியார் தந்தருளிய தினைமாவின் தினைமாவினை இனிது உண்டு அவரது திருத்தோள்களை தழுவிய தெய்வமே, வள்ளி மணவாளனே, வானுலகில் உள்ள தேவர்களின் தலைவரே, பெருமை திகழும் வேடத்துடன் காளியுடன் நடனம் ஆடிய உலகத் தலைவனும் அழகு பொருந்திய ஈசனும் ஆகிய நடேசப் பெருமான் திருநடனம் புரிந்தருளிய திருத்தலமாகிய திருவாலங்காட்டில் எழுந்தருளியுள்ள எளிமையில் மிகுந்த தெய்வமே என்றெல்லாம் அவரை புகழ்ந்து பாடி, இந்த மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை இந்த ஆசையிலே காமத்திலே மூழ்கி என்னுடைய நாட்களை வாழ்நாட்களை வீணாக்காமல் குருநாதா உன் புகழ் பாடி உமது தாமரை மலரை ஒத்த திருவடிகளை தியானிக்க, ஒரு மனதோடு தியானிக்க அருள் புரிய வேணுமையா என்று திருவருள் புரிய வேண்டுகிறார். நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், அருள் புரிவார், ஐயமில்லை. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரம். முருகாசரணம்.